Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இந்தியாவினுடைய மிக முக்கிய ஐடி நிறுவனமான TCS வச்சு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஆன்லைன் ஜாப் ஸ்கேம் அப்படின்றது வந்து நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கட்டும் அல்லது வந்து ஐடியில் வேலை வாங்கி கொடுக்குற இந்த மாதிரியான பல்வேறு விதமான ஸ்கேம்கள் வந்து நடந்திருக்கு. ஆனால் இந்த ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுவிதமான ஒரு ஏமாற்று வேலையை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் தென் மாவட்டங்களில் மையமாக வச்சு இந்த ஆன்லைன் ஜாப் ஸ்கேமர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து செயல்பட்டுட்டு வராங்க. அதுலயும் குறிப்பாக பார்க்கும் பொழுது ஏற்கனவே வேலை தேடுபவர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து இப்போ புதிதாக பட்டம் பெற்ற மாணவர்களாக இருக்கட்டும், இவர்களை மையப்படுத்தி இந்த ஸ்கேம்ன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு நடைபெறுது. அதுவும் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு ஐடி துறை நிறுவனமான TCS வச்சு இப்படி ஒரு ஸ்கேம் நடக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா இனி எந்த காலத்திலயுமே வந்து மாணவர்கள் இந்த மாதிரியான ஒரு மோசடியில போய் மாட்டிக்க கூடாது அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பாக ராமநாதபுரத்திலிருந்து ஒரு நபர் வந்து எனக்கு அழைப்பு மேற்கொண்டிருந்தாரு. அதுல வந்து TCS நிறுவனத்திலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதன் மூலமாக அவங்க ஒரு ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்க. இந்த ஆஃபர் லெட்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு தொகையை வந்து கொடுக்க சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. உண்மையாகவே TCS நிறுவனம் இந்த மாதிரி நேரடியாக அழைப்பு மேற்கொண்டு நம்ம கிட்ட இந்த மாதிரி பணம் வாங்குவாங்களா? TCS இந்த ஜாப் ப்ராசஸ் அப்படின்றது வந்து எந்த மாதிரி இருக்கு? இந்த காணொலியை நம்ம ரொம்பவே விரிவா பார்க்கலாம். இந்த காணொலியை வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு காணொலியை வந்து உங்க நண்பர்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு மோசடிக்குள்ள வேற யாரும் சிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமூக நல நோக்கத்திற்காக.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு முதுகலை பட்டதாரி மாணவர் வந்து எனக்கு அழைச்சிருந்தார். அதுல அவர் சொல்லும் பொழுது TCS நிறுவனத்திலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. இந்த அழைப்பு வந்து உண்மையா இல்லையா அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து என்கிட்ட கேட்டிருந்தாரு. குறிப்பாக அந்த மாணவர் வந்து என்கிட்ட கேட்டதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு மூன்றரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா TCS நிறுவனத்துல வேலை செஞ்சிருந்தேன். அப்போ இந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றது உண்மையா அப்படின்ற அடிப்படையில வந்து அவர் வந்து என்கிட்ட ஒரு வெரிஃபிகேஷன் கேட்டிருந்தார். அதுல அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சமீப நாட்களை ஒரு ஒரு மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா விருதுநகர்ல நடந்த ஒரு ஜாப் ஃபேருக்கு வந்து நான் போயிருந்தேன் அப்படின்றத அவர் வந்து பதிவு செய்யறாரு. ஏன் அவர் அதை பதிவு செய்யறாருன்னா, அங்கிருந்து தான் இந்த டேட்டாஸ் வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்றத வந்து அவர் குறிப்பிடுறாரு. விருதுநகர்ல நடக்கக்கூடிய அந்த ஜாப் ஃபேர்ல போயிட்டு தன்னுடைய எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர் வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா TCSல இருந்து ஒரு அழைப்பு வருது. அதாவது TCSல இருந்து நாங்க அழைக்கிறோம் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. அதுல முக்கியமா வந்து அதை நம்ப வைக்கிறதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஜாப் ஃபேர்ல வந்து பதிவு செஞ்சிருக்கீங்க இல்லையா அப்படின்றத வந்து அந்த மாணவர்கிட்ட சொல்றாங்க. அப்போ அந்த மாணவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆமா ஒருவேளை இது உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பதில் சொல்றாரு. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கு, ஸோ நீங்க வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சிலது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கிட்ட இருந்து வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள் வந்து அந்த உரையாடல் அப்படின்றது நடைபெறுது. அந்த உரையாடலுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த மாணவர்கிட்ட இருந்தே டீட்டெயில்ஸை வாங்கிட்டு அதை ஃபுல்லா ஃபில்அப் பண்ணிட்டு திரும்ப பாத்தீங்கன்னா அந்த மாணவனுக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த டீட்டெயிலை வந்து அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆஃபர் லெட்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க உடனடியாக பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய் வந்து நீங்க பே பண்ணணும் சார், இது வந்து ரீஃபண்டபிள் தான், நீங்க உடனே கொடுக்கல அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேற யாருக்காவது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவரை வந்து ரொம்பவே ஒரு பதற்றமான ஒரு சூழல்ல வந்து அந்த இடத்துல வந்து உருவாக்குறாங்க. பொதுவா வந்து நம்ம ஆன்லைன்லயோ இல்ல வேற எங்கேயாவது ஒரு கடைக்கோ போகும்போது போனா வராது, பொடுந்து விஞ்சா கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்க்கெட்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அந்த மாணவருக்கு வந்து பயன்படுத்துறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் அந்த மாணவர் யோசிச்சு எனக்கு வந்து அழைக்கிறாரு. அதன் பிறகு அவர் வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த TCSல இருந்து அனுப்பப்பட்ட அந்த ஆஃபர் லெட்டரை வந்து அனுப்புறாங்க. அந்த ஆஃபர் லெட்டரை பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு ஃபேக்கா இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கே வந்து பார்க்கறவங்களுக்கு பட்டவர்த்தனமா தெரியுது. குறிப்பாக TCS நிறுவனத்தினுடைய அந்த ஆஃபர் லெட்டர் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நான் பிற்பகுதியில் சொல்றேன். முதல்ல இந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றது வந்து ஃபேக்குன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த ஆஃபர் லெட்டரினுடைய ஆரம்பத்தில் நீங்க பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி TCSக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுல என்ன போட்டிருக்குன்னா number two seventeen Kamaraj Nagar, Chennai Avadi அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, TCS நிறுவனத்துக்கு வந்து ஆவடியில ஒரு பிரான்ச்சே கிடையாது. அவங்களுக்கு வந்து அம்பத்தூர்ல தான் வந்து பிரான்ச் இருக்கு. ஆவடியில இருக்கு அப்படின்றதே பாத்தீங்கன்னா ஒரு போலியான ஒரு தகவல். இது நம்பர் ஒன். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு டெலிகாலிங் ஜாபுக்காக தான் அழைச்சிருக்கோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த டெலிகாலிங் ஜாப், இந்த பிபிஓ, இந்த மாதிரியான எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே பாத்தீங்கன்னா TCS பொறுத்த வரைக்கும் அவங்க செய்யவே மாட்டாங்க. இது வேற சில நிறுவனங்கள் வேணும்னா செய்வாங்க. TCS பொறுத்த வரைக்கும் ஒரு எம்என்சி கம்பெனியா இருக்கிறதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பா பார்த்தீங்கன்னா லோன் வாங்குறதா இருக்கட்டும், அல்லது வந்து கார் லோன், இந்த மாதிரி பல்வேறு விதமான லோன்கள் வாங்குறதுக்காக நடக்கக்கூடிய டெலிகாலிங் ப்ராஜெக்ட்ஸை வந்து TCS வாங்கவே மாட்டாங்க. அவங்க வந்து இன்டர்நேஷனல் ப்ராசஸ் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பொய். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா டெலிகாலிங் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்துதான் மற்றொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, TCS இந்தியன் பிவிடி லிமிடெட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது TCS பொறுத்த வரைக்கும் அவங்க TCS அப்படின்றது தான் அவங்களுடைய கம்பெனி பேரு. அதில் வந்து TCS கனடா, TCS Australia அப்படின்னு கிடையாது. சார் அட்லீஸ்ட் TCS இந்தியான்னு போட்டால் கூட பரவாயில்ல, TCS இந்தியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியன் அப்படின்றது வந்து ஒரு தனிநபரை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தானே தவிர ஒரு நிறுவனத்துக்கு வந்து இந்தியன் அப்படின்ற ஒரு பேர் வராது. ஸோ இது மூணாவது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுல ஐ டெலிகாலிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஐ டெலிகாலிங் அப்படின்றது வந்து நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக என்னன்னா இன்டர்நேஷனல் டெலிகாலிங் அப்படின்னு. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, TCS பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய சில ப்ராஜெக்ட்ஸை மட்டும் தான் எடுப்பாங்களே தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. அப்போ அதை நம்ப வைக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஐ டெலிகாலிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்துக்களில் வந்து கொடுக்குறாங்க. திரும்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா TCS இந்தியன் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதே தான் கொடுக்குறாங்க. அடுத்தது கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு name has been successfully verified your document அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு அழைச்ச அந்த மாணவர் வந்து எந்த விதமான டாக்குமெண்ட்டுமே வந்து அவருக்கு அனுப்பவே இல்லை. ஆனால் இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து முக்கியமாக மாணவர்கள் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம், நம்ம எந்த டாக்குமெண்ட்டுமே கொடுக்கல, ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை ஆயிருக்கு அப்படின்றது இதில் போட்டிருக்காங்கன்னா ஒரு நிமிடம் நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது என்னன்னா, don't miss out on only dub position for you, you are selected for certificate verification அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப குறைவான ஒரு இடம் தான் இருக்கு, இதை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஆடி தள்ளுபடியில வந்து விற்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு என்ன அப்படின்ற அந்த நம்பரை முதற்கொண்டு இதில் வந்து போட்டிருக்காங்க. அப்போ TCS பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த விதமான நம்பருமே நமக்கு முன்னாடியே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஆஃபீஸுக்கு போனதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து ஒரு ஐடி கார்டு அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. ஆஃபர் லெட்டர்ல இந்த மாதிரி எந்த வித குறிப்புகளும் வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ண மாட்டாங்க. இதுக்கு அப்புறமா தான் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நோட்டட் அப்படின்னு சொல்லிட்டு pay the three ninety nine and send the screenshot within thirty minutes pay this number அப்படின்னு சொல்லி போட்டுட்டு GPay, Google Pay, Paytm all in one அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன போட்டிருக்காங்கன்னா, அதுல என்ன பேர் வந்திருக்கும் அப்படின்னு முதற்கொண்டு முத்துக்குமார் அப்படின்னு ஒரு நேம் வந்து காட்டும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு சர்வதேச அளவில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த மாதிரி ஒரு ஜிபே மூலமா ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றத ஒன்று பண்ணுவாங்களா அப்படின்றத வந்து மாணவர்களாகிய நீங்க வந்து யோசிக்கணும். ஏன்னா அவங்க இந்த மாதிரி எந்த விதமான டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது பணம் கட்டுறதா இருக்கட்டும், எந்த விதமான விஷயங்களும் பண்ண மாட்டாங்க. சில டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TCS ல இருந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுல அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் சிலது இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணம் கட்டி சில தேர்வுகள் எழுதுற மாதிரியும் சிலது இருக்கும். சில கோர்சஸும் பார்த்தீங்கன்னா பணம் கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தனிப்பட்ட முறையில் ஜிபே அனுப்புங்க அப்படின்னு எந்த விதமான ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இந்த இடத்துலையும் மாணவர்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இதுக்கப்புறம் தான் இன்னொரு வேடிக்கையான விஷயம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னா, அதாவது பார்ட் டைம் ஜாப் அப்படின்னா nine thousand five hundred rupees சேலரியும், இதே ஃபுல் டைம் அப்படின்னா எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஒரு எம்என்சி கம்பெனியாக இருக்கும் பொழுது ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலும் சரி, ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துலையும் அவங்க ஒரே மாதிரியான சம்பளத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. அதில் எந்த விதமான வேறுபாடும் அப்படின்றது இருக்காது. ஒருவேளை சில ஆஃபீஸுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரக்ட் ஆஃபீஸ் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சில வந்து வரமாட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில பேல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அந்த கம்பெனியோடைய இன்டர்னல் விஷயங்கள். ஸோ இப்படி இருக்கும் பொழுது ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு ஒரு சேலரியும் ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸுக்கு வந்து ஒரு சேலரியும் எந்த விதத்திலையும் இருக்காது. எந்த நிறுவனம் அப்படி செய்யவே செய்ய மாட்டாங்க. இதன் பிறகு அதுல குறிப்பிடுறது தான் ரொம்பவே வந்து ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம். என்னன்னா, seventeen years successful running company அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. TCS வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் உருவாக்கின ஒரு நிறுவனம் ஆனால் இவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா வெறும் பதினேழு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ரன் பண்ணுறோம் அப்படின்றத வந்து இதில் போட்டிருக்காங்க. அதன் பிறகுதான் என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் லெட்டரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். சரி, உண்மையாகவே TCS அந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றது எப்படி வரும், எப்படி இருக்கும் அப்படின்னா TCS அந்த ஆஃபர் லெட்டர்லேயே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பாங்க, TCS கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கான்ஃபிடென்ஷியலான ஒரு விஷயம். இதில் இருக்கக்கூடிய எந்த தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியில யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியில வந்து போகவும் கூடாது அப்படின்றத வந்து அதில் சொல்லியிருப்பாங்க. அதையும் மீறி போச்சு அப்படின்னா அது வந்து சட்ட ரீதியாக அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கலாம். குறிப்பாக இந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றது வந்து எப்படி வரும்னா TCS அஃபிஷியல் வெப்சைட் ஒன்று இருக்கும். அந்த வெப்சைட்டின் மூலமாகத்தான் நம்மளுடைய லாகின் ஐடி சில விஷயங்கள் இருக்கும். அதன் மூலமாகத்தான் நம்ம இந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றது வந்து பெற முடியுமே தவிர TCSல இருந்து வேற யாருமே வந்து நமக்கு டைரக்டா மெயிலாகவோ இல்லை வாட்ஸ்அப்பாகவோ இந்த ஆஃபர் லெட்டர் அப்படின்றத வந்து அனுப்பவே மாட்டாங்க. இன்னொன்று, இவங்க அனுப்பின அந்த அந்த ஜாப் ஸ்கேமர் அனுப்பின அந்த ஆஃபர் லெட்டர்லையும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு அஃபிஷியலான TCS அந்த லோகோ முதற்கொண்டு எதுவுமே கிடையாது. இப்படி தான் TCS ஒரு ஆஃபர் லெட்டர் அப்படின்றது இருக்கும். சரி, TCS கம்பெனியில வந்து இந்த ஜாப் ப்ராசஸ் அப்படின்றது வந்து எப்படி நடக்கும்? இந்த மாதிரி ஒரு ஜாப் ஃபேர்ல வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸை வாங்கி இந்த மாதிரி ஃபோன் மூலமாக தான் நம்மளை அழைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. TCS பொறுத்த வரைக்கும் அவங்க TCS நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்ற ஒரு போர்ட்டல் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் போர்ட்டல் இருக்கு. அந்த அஃபிஷியல் போர்ட்டலுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா பிபிஎஸ் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கேட்டகரி இருக்கும். இதுல பிபிஎஸ் அப்படின்ற அந்த கேட்டகரியை பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணலாம், அவங்க டீட்டெயில்ஸை வந்து அதில் கொடுக்கலாம். அதன் பிறகு ஐடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர் கோர்ஸ், அதாவது அவங்க பிடெக்காக இருக்கலாம் அல்லது ஈஸியாக இருக்கலாம், இந்த மாதிரியான இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஒரு நான்கு வருடத்துக்கு மேலே படிக்கக்கூடிய அந்த படிப்பில் வந்து அவங்க வந்து அதில் பதிவு பண்ணலாம். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அஃபிஷியலாக ஒரு மெயில் வரும். நம்ம எந்த ரெஜிஸ்டர் மெயில் ஐடியில் வந்து நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த ரெஜிஸ்டர் மெயில் ஐடியில் தான் நமக்கு சில டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புவாங்க. அதில் முதல் ப்ராசஸ் என்ன அப்படின்னா ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க, nqt டெஸ்ட்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம எந்த லொக்கேஷனில் கொடுக்குறோமோ அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த ஒரு சென்டர்ஸை வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் மதுரையில் இருந்தாலும் சரி, மதுரையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கல்லூரியில் வந்து அந்த ஒரு டெஸ்ட்ன்றது பார்த்தீங்கன்னா அதுவும் ஆன்லைனில் மட்டும்தான் அந்த டெஸ்ட் வந்து நடத்தப்படும். இந்த டெஸ்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. யார் வந்து அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து தேவை அப்படின்ற அடிப்படையில் வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு பிறகும் பார்த்தீங்கன்னா TCS அந்த அஃபிஷியல் மெயில் ஐடியில இருந்து தான், அதாவது ஏதோ ஒரு விதத்தில் TCS அப்படின்ற ஒரு பேரை மென்ஷன் பண்ணி தான் அந்த ஒரு மெயில் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இன்னொன்று வந்து TCSலேருந்து அனுப்பக்கூடிய ஹெச்ஆராக இருக்கட்டும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் யாராக இருந்தாலும் அவங்க அனுப்பக்கூடிய மெயில் ஐடின்றது அட் tcs dot com அப்படின்ற அந்த மெயில் ஐடி மூலமாக தான் வருமே தவிர எந்த ஒரு பர்சனல் மெயில் ஐடியிலேருந்து அந்த எம்ப்ளாயோட பர்சனல் மெயில் ஐடியிலேருந்து எந்த வித ஒரு மெஸ் மெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரவே வராது. ஸோ ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் வந்து நம்ம செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து டைரக்டா வந்து TCS நிறுவனத்துக்கே வந்து அழைச்சு நமக்கு வந்து நேர்காணல் வந்து எடுப்பாங்க. அது ஒவ்வொரு இடத்துலையுமே மாறும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து சிறுசேரியில் நடத்துவாங்க, சில நேரத்தில் வந்து ஸ்பென்சர் பிளாசா இந்த மாதிரியான இடத்துல நடத்துவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து தான் நேர்காணல் நடக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு நடக்கக்கூடியது. அந்த நேர்காணல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மூணு ரவுண்டு இருக்கும். அந்த மூணு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நமக்கு அஃபிஷியலான மெயில் ஐடி மூலமாக தான் அந்த கம்யூனிகேஷன்றது நடக்கும். இப்போ செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதுல முக்கியமா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதாவது நம்ம காலேஜ் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், நம்ம டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஹெச்ஆர் கிட்ட இருந்து ஒரு மெயில் வரும். அந்த மெயிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச் பண்ணிட்டு நம்ம அவங்களுக்கு வந்து திரும்ப அனுப்பணும். இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்க டாக்குமெண்டேஷன்லாம் நாங்கள் தெளிவாக வந்து வெரிஃபை பண்ணிட்டோம், நீங்க இந்த வெப்சைட்ல வந்து உங்களுடைய ஆஃபர் லெட்டர் ரிசீவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுவாங்க. இதன் பிறகுதான் நமக்கு அஃபிஷியலான ஒரு ஆஃபர் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு. இதே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராஜெக்ட்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நண்பர்களை வந்து ரெஃபர் பண்றதுக்கு அந்த TCS வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்கும். அந்த போர்ட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நண்பர்களுடைய டீட்டெயில்ஸை மையப்படுத்தி அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. அதன் பிறகு அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து இருக்கக்கூடிய ஹெச்ஆராக இருக்கட்டும், மேனேஜர்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து அவர்களுக்கு வந்து டைரக்டாக கால் பண்றதோ இல்லை மெயில் மூலமா சில கம்யூனிகேஷன்ஸ் வந்து நடத்துவாங்க. ஆனால் அப்போயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆங்கிலத்தில் மட்டும்தான் பேசுவாங்களே தவிர தமிழ்ல வந்து எடுத்த உடனே பேச மாட்டாங்க. இது ஏன்னா இந்த மாணவர்கிட்ட வந்து பேசினவங்க எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மொழியை வச்சு தான் அவங்களோட கன் கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுவும் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எம்என்சி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அஃபிஷியலான மெயில் மூலமாக தான் இந்த கம்யூனிகேஷன் நடக்கும். சில நேரங்களில் வந்து அவங்க நமக்கு அழைப்பும் வந்து மேற்கொள்வாங்க. ஒருவேளை நம்ம அந்த மெயிலுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காகவும் ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காகவும் இந்த மாதிரியான கால்ஸும் வரும். ஆனால் யாருமே வந்து எங்களுக்கு நீங்க பணம் கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கேட்கவே மாட்டாங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த மாணவனினுடைய அந்த தகவல் அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த ஜாப் ஃபேர்ல இருந்து தான் வெளியாயிருக்கு அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. அப்போ தமிழ்நாடு முழுக்கவும் பாத்தீங்கன்னா அது அரசு தரப்புல இருந்தும் சரி அல்லது தனியார் துறைகளையும் சரி இந்த மாதிரியான ஒரு ஜாப் ஃபேர் அப்படின்னு நடக்கும் பொழுது மாணவர்களினுடைய டேட்டாஸை வந்து வெளியேறாம இருக்க அரசு வந்து மிக முக்கியமான முயற்சிகளையும் எடுக்கணும் அப்படின்றத வந்து இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. ஒட்டு மொத்தத்துல பார்க்கும் பொழுது மாணவர்களை மையமாக வச்சுதான் இந்த மாதிரியான ஸ்கேம்கள் அப்படின்றது நடக்குது. ஒரு மாணவர்கிட்ட வந்து நானூறு ரூபாய் வாங்குறாங்க குறைந்தபட்சம் அப்படின்னா ஒரு லட்சம் மாணவர்கள் கிட்ட இருந்து இந்த தொகை வாங்கினா கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்து பணம் கட்டி ஏமாந்து போனவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஏமாறாம இருக்கிறதுக்கு மாணவர்களும் ஒரு பக்கம் விழிப்புணர்வா இருக்கணும். அது மட்டும் இல்லாம கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் இவங்க எல்லாருமே மாணவர்களுக்கு இந்த மாதிரியான விழிப்புணர்வும் வந்து தர வேண்டியது ரொம்பவே முக்கியமா இருக்கு. அரசு தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டேட்டாஸை வந்து லீக் ஆகாம இருக்கிறத வந்து உறுதிப்படுத்தணும். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.